மரம் வளர்ப்பு மழை, காற்று, ஆரோக்கியம், செல்வம் அனைத்திற்கும் ஒரே தீர்வு. அதாவது மழையை வானத்தில் இருந்து வரவழைப்பதற்கு இருக்கும் ஒரே வழி மரங்களை வளர்க்கிறது தான் இல்லையா? இன்று நாம் சந்திக்கக்கூடிய இன்னொரு சவால் வந்து காற்று மாசுபாடு. ஆண்டுக்கு சராசரியாக 17 லட்சம் பேர் காற்று மாசுபாடால் வந்து இறப்பதாக அறிக்கை வந்து வெளியிடப்பட்டுள்ளது. உலகிலே வந்து அதிக மழை பெய்யும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. எங்கள் வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக 170 மில்லிமீட்டர் மழை வந்து பெய்கிறது. இது வந்து 100 வருடங்களுக்கு மேலாக நடக்கிறது. ஆனால் அதில் வந்து பாதிக்கு மேற்பட்ட நீர் கடலில் வந்து வீணாக வந்து கலக்கிறது. அது போகும்போது நிலப்பகுதியில் மேல் உள்ள மண்ணையும் வந்து எடுத்து போகிறதுன்னே சொல்லலாம். இவ்வாறு எடுத்து செல்லும் போது மண்ணை வந்து செங்கல் ஆக்கினால் வந்து இந்தியாவின் ஒரு வருட கட்டட தேவையை பூர்த்தி செய்யலாமாம். இதனை தவிர்க்க வந்து ஒரே வழி வந்து அதிக அளவில் மரங்களை நடுவது தான். வீட்டிலேயே பயனுள்ள மரங்களை நடலாம். வீட்டில் வந்து 10 முதல் 12 மரங்கள் வரை வளர்க்கலாம். அவை வந்து பார்த்திங்கன்னா முருங்கை, வாழை, மா, பலா, பப்பாளி, சீதாப்பழம், கொய்யா, மற்றது கறிவேப்பிலை, நெல்லிக்காய், எலுமிச்சை, வேப்பிலை இது போன்றவையை வந்து நடலாம். முருங்கை மரத்தை பற்றி பார்த்தீங்கன்னா இதில் உள்ள இலை, பூ, காய் எல்லாமே வந்து இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, புரதச்சத்து நிறைந்தது. மலச்சிக்கலை வந்து போக்க உதவுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பப்பாளி, இந்த பழத்தில் வந்து வைட்டமின் ஏ, பி, சி உள்ளது. பப்பாளி வந்து வெப்பமண்டலம் சார்ந்த பழங்கள் கொண்டது. பப்பாளி மரங்கள் பெரிய இலைகளை கொண்டிருக்கிறது. இவை வந்து மருத்துவ குணங்கள் கொண்டவையாகவே இருக்கிறது. மற்றது நெல்லிக்காய் மரம். அதாவது சளி தொல்லை போக்கக்கூடிய நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சி மட்டுமல்ல, சகல நோய்களை போக்கக்கூடிய அருமருந்தாக வந்து நெல்லிக்காய் வந்து இருக்கிறது. அதே மாதிரி தான் எலுமிச்சை மரம். எலுமிச்சை பழத்தில் வந்து வைட்டமின் சி நிரம்பி உள்ளது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடிய மாதிரியும் இருக்கிறது. அதே போல தான் வாழை. அடி முதல் நுனி வரை பயன் தரக்கூடிய மூலிகை மரம்ண்டா அது வாழை தான். இந்த மரத்தை எந்த இடத்துல வச்சாலுமே அசராமல் வளரும். இவை தவிர சீத்தா மரம், கொய்யா மரம் இது போன்ற பழங்கள் மற்றது அதனுடைய இலைகளை மருத்துவ பலன்களை வந்து தரக்கூடியது. கறிவேப்பிலை மரம் இது வந்து எளிதாகவும் வேகமாகவும் வளரும் மரங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. பல சமையல் உணவுகளில் சுவையையும் வந்து ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு மூலப்பொருளாகவும் இது இருக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாமரமும் காலநிலை மாற்றத்தை தணிக்க உதவுகிறது என்று புதிய ஆய்வுகள் வந்து வெளிவந்துள்ளதாம். வீட்டின் பின்புறத்தில் முருங்கை, மாமரம், பலாமரம், எலுமிச்சை மரம், வேப்ப மரம் ஆகிய மரங்களை வளர்த்தாலே வீட்டில் வந்து செல்வம் பெருகும். மரங்கள் வந்து இயற்கையான நிழல் தருகிறது இல்லையா? உங்கள் வீட்டை சுற்றியுள்ள வெப்பத்தை குறைத்து வீசும் காற்றை வந்து குளிர்விக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம் மற்றது பல மரங்களை பராமரிப்பதும் ஒரு மன சிகிச்சையாக வந்து இருக்கும். ஆமாங்க, அது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறதுன்னே சொல்லலாம். மரங்கள் சூழ்ந்த இடத்துல வாழும் மக்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் வந்து வாழ்வதாகவும் ஜப்பானிய ஆராய்ச்சியில் வந்து தெரிய வந்துள்ளது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.